சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அது தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகா, வெங்காயம், உளுந்து, தேங்காய். வெங்காயம் லைட்டாக வதக்கணும், உளுந்தையும் கொஞ்சம் வதக்கணும். அடுத்தது காஞ்ச மிளகா வதக்கணும். இது காரமே இருக்காது, அதனால் இத்தனை மிளகா போட்டுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இது மாதிரி அரைச்சிட்டு அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் கடுகு, சீரகம் கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து தாளிச்சிருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 2 பேருக்கு தேவையான சட்னி கொத்தமல்லி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவும் 2 பேர் சாப்பிட்ற அளவு தான் இருக்கும். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? உளுந்தம்பருப்பு, இஞ்சி, கொத்தமல்லி, தேங்காய், பச்சை மிளகா, உப்பு. ஒரு கடாய் வச்சுட்டு உளுந்து கொட்டி அதுவும் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு அதே கடாயில் இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதையும் பச்சை வாசனை போகிற வரையும் இஞ்சியை வதக்கி எடுத்துக்கணும். அடுத்தது பச்சை மிளகா அதே வதக்கி எடுத்துக்கணும். இப்போது கொத்தமல்லி லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். அதையும் எல்லாம் ஆறுன பிறகு தேங்காயையும் அதில் சேர்த்து ஜாரில் போட்டு மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இது தாளிக்க வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காஞ்ச மிளகா, தேங்காய், பூண்டு, இஞ்சி. முதல்ல காஞ்ச மிளகா வதக்கிடணும். ரெண்டாவது இஞ்சியை வதக்கிடணும். மூணாவது பூண்டு வதக்கிடணும். எல்லாத்தையும் வதக்கி எடுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இந்த பாருங்க, கொர கொரன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா மழை மழைன்னு அரைக்கலாம். இன்னும் மசியல, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கலாம். இப்போ அதில் உப்பு சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா மழை மழை இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கிண்ணம் எடுத்து ஊற்றிட்டு இது தாளிக்க வேணாம். இதுவும் 2 பேர் சாப்பிட்ற அளவு தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.